Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். kanni ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த தமிழ் மாசி மாதம் என்ன மாதிரியான பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். நமக்கு இந்த மாதம் சாதகமாக ஏதாவது நல்ல விஷயங்கள் நடக்குமா, இல்லை ஏதாவது கெடுபலன்கள் உண்டா, அப்படி இருந்தால் நம்ம எப்படி அதுலேருந்து ரிலீஃப் ஆகிறது, இதுதான் இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாகவே இந்த kanni ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் புதன் எப்படி இருக்கான்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய 6ஆம் இடத்துல வெற்றி ஸ்தானத்தில் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணிகிட்டு இருக்கார். 6ஆம் இடம் அப்படின்னாலே சக்ஸஸ்ன்னு அர்த்தம். அவர் பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய ராகுவோடைய குருவுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். ஆக இந்த மாதம் நீங்கள் ஏதாவது காரியம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்க 15ஆம் தேதிக்குள்ளே தமிழ் மாதத்தில் 15ஆம் தேதிக்குள்ளே பண்ணுங்கள். உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் செயலாக்கம் வரும். ஆக நீங்கள் எடுத்த காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். அதுக்கப்புறம் நடக்காதன்னா நடக்கும், காலதாமதம் ஆகும். இதுதான் மெயினான விஷயம். ஏன்னா உங்களுடைய வெற்றி ஸ்தானத்தில் சூரியன், சனி, புதன் எல்லாமே 15ஆம் தேதி வரைக்கும் புதன் இருக்கார். அப்படி இருக்கிறது உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் நீங்கள் அவங்களை ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. குறிப்பாக உங்களுடைய நேரடியான மறைமுகமான எதிரிகள் தொல்லைகள் குறையும், அல்லது அவங்கள நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய பண வசதி பொருளாதார சூழ்நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். பரவாயில்லை, ஆனாலும் எவ்வளோ வந்தாலும் பற்றாக்குறை என்பது இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். ஒன்று, நீங்கள் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இந்த மாதம் இருந்துகிட்டே இருக்குது. குறிப்பாக kanni ராசியில் பிறந்த உங்களுக்கு பேச்சின் மூலமாக யாரெல்லாம் வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ நல்லா இருக்குது. நல்லதொரு ஏற்றம் உங்களுக்கு உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்ல, ட்ரை பண்ணுங்க. அது இப்போ நீங்கள் நினச்ச காரியங்கள் அத்தனையுமே சக்ஸஸ்ஃபுல் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இல்லை. ஆனாலும் உங்களுடைய 9ஆம் இடத்துல குரு உங்களுக்கு இயற்கையிலே தெய்வ அனுகூலத்தை கொடுக்குறார். இன்னொரு பக்கம் உங்களுடைய 3ஆம் இடத்தை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க. 3ஆம் இடம் அப்படின்னாலே உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், முயற்சிகள், இது விஷயங்களில் நீங்கள் ரொம்ப எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். சனி பகவான் வேற பார்க்குறாரு. சனி அப்படின்னாலே காலதாமதம்னு அர்த்தம், டிலேன்னு அர்த்தம். எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் சோம்பேறித்தனப்படாதீங்க, சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவாக இருங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் மிகப்பெரிய வெற்றியை இந்த மாதம் அடைவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. 3ஆம் இடம் அப்படின்னாலே பிளானிங்னு அர்த்தம். நீங்கள் லைஃப்பில் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்றீங்களோ அதுக்கான விஷயங்களில் அல்லது பிளானிங்கில் நீங்கள் இப்போலேருந்தே ஆரம்பிங்க.
நல்ல ஒரு ஏற்றம் உங்களுக்கு பின்னாடி அமையும். உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். அதுலேயும் kanni ராசியில் பிறந்த உங்களுக்கு குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்கக்கூடிய இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. எஃபர்ட் எடுத்து பண்ணுங்க, ரொம்ப நல்லது. ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், உங்களை நீங்களே டெவலப் பண்ணுங்கள், அப்டேட் பண்ணுங்கள். இதெல்லாமே ரொம்ப முக்கியம். அதுலேயும் இந்த மாதத்தில் நீங்கள் நிறையா பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லேயே கரஸ்லேயே மேலே படிப்பதற்கான வாய்ப்புகள், நிறைய ஜூமில் தேர்றதுக்கான சூழ்நிலைகள் அல்லது கோர்ஸ் படிப்பதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இதெல்லாமே உங்களுக்கு உருவாகும். இந்த மாதம் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு நன்மை, உறவுகளால் ஒரு பக்கம் பிரச்சனைனாலும் இன்னொரு பக்கம் உறவுகளால் நற்பலன்கள், இது அத்தனையும் kanni ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சவங்களுக்கு இந்த மாற்றங்கள் என்பது இந்த மாதம் நிறையவே இருக்குது. அதோட ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல் ஆகலை, நல்ல விலைக்கு என் ப்ராப்பர்ட்டிஸ் சொத்து விற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் kanni ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய கல்வி எப்படி இருக்குன்னு பார்க்குற போது எஜுகேஷன் பரவாயில்ல. யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும். நான் பெரிய லெவலில் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறேன், ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறேன் அல்லது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் அல்லது லாபம் வருமானம் இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டு. உங்களுடைய எஜுகேஷன் ரொம்ப நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த மாதத்தில் உங்களுடைய காதல் விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கும். ரொம்ப நாளாக எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ இறையர்களால் குழந்தை உண்டு. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கேன், பெருசாக ஒன்றும் சக்ஸஸ் ஆகலைங்கிறவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். இதுவும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் அமைவதற்கான வாய்ப்பு, ஒரு நீண்ட தூர ஸ்தல யாத்திரை போவதற்கான சூழ்நிலைகள் இதுவும் kanni ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. எதிர்பாராத காதல் விஷயங்கள் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகும். இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது மெயினாக பார்க்குறோம். உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, வேலை இல்லைங்கிற சூழ்நிலை இல்லை, ஐடியில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கேன், செலக்ட் ஆவேன்னா கண்டிப்பாக நீங்கள் செலக்ட் ஆவீங்க. நான் ஒரு செய்தியோ தகவல்களையோ எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு அமையுமாங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் அமையும். எல்லாவற்றுக்கும் மேலாக நான் முதலே சொன்னேன், உங்களுடைய 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார், அங்கே சூரியன் இருக்கார். 15ஆம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிநாதன் புதன் இருக்கார். 6ஆம் இடம் உங்களுடைய ஜாப், உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய கரியர் நல்லா இருக்குது. எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க.
நான் ட்ரான்ஸ்ஃபரை எதிர்பார்க்குறேன், இன்னர் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறேன், இதெல்லாம் எனக்கு கிடைக்குமா அமையுமானா கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. அதுலேயும் யாரெல்லாம் கம்பெனி மாறணும், யாரெல்லாம் வேறு கம்பெனிக்கு சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க மூவ் பண்ணுங்கள். ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் அவசரம் அவசியம் இருந்தால் கூட லோனை அவாய்ட் பண்ணுங்கள். இந்த மாதத்தில் ஏதாவது டிஸ்பியூட் இருக்குது, வழக்கு இருக்குன்னா ஜெயிப்பதற்கிற மாதிரி ஒரு தோற்றம் சுமாராக இருக்குது. ஹேரிங் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் இந்த மாதம் பரவாயில்லை. ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணிங்கன்னா பார்ட்னரும் லாபம் அடைவார், நீங்களும் லாபம் அடைவதற்கான வாய்ப்புகள் kanni பிறந்த உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு மேரேஜுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், பேச்சுவார்த்தைகள் நடக்கும். அது மட்டுமல்ல, யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ உங்களுக்கு இரண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு. நான் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதி பரவாயில்ல. உங்களுடைய அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் இந்த மாதம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கைக்கு வந்துடும். அது மட்டுமே அல்ல, இந்த மாதம் உங்களுடைய அந்தஸ்து கூடும், கௌரவம் கூடும். யாரெல்லாம் நான் பெரிய லெவலில் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க பண்ணுங்கள். அதோட நான் பிஆருக்கு அப்ளை பண்ணிவிட்டு காத்துக்கிட்டு இருக்கேன், க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணி ரொம்ப வருஷம் ஆச்சு அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு இதெல்லாம் அமைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. உங்களுடைய பெண் நண்பர்கள் மகிழ்ச்சி, அவர்களால் நற்பலன்கள், மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. உங்களுக்கு மூத்த அக்கா இருக்காங்க அப்படின்னா அவர்களாலும் உங்களுக்கு ஏற்றம். இது அத்தனையுமே இந்த மாதத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறவங்க பார்த்து பண்ணுங்கள். எல்லாமே லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம், லாபம் கைக்கு வர்றதில்ல, கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருக்குது. நான் ஷேர் மார்க்கெட் மட்டும் இல்லை, ட்ரேடிங் பண்ணணும், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், லாட்ரி டிக்கெட்டை வாங்கணும் அப்படிங்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் பொறுமை. எல்லாமே நமக்கு ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம். நம்முடைய பணம் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அடக்கி வாசிங்க. குறிப்பாக பிட்காயின்ஸ், கிரிப்டோ கரன்சி, யூக வணிகங்கள் பொறுமை. இந்த மாதத்தில் நீங்கள் அப்பாவுடைய அன்பு ஆதரவை யாரெல்லாம் எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கிடைக்கும். நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்க அப்படின்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் உங்களுக்கு இருக்குது. ஆனாலும் உங்களுக்கு வருமானங்கள் சுமார். அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்க ஓரளவுக்கு முன்னேற்றம்.
நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து இருக்குது. வருமானத்தை பார்த்தீங்கன்னா சுமாராக தான் இருக்குது. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் எங்கெல்லாம் பெருமாள் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பைரவரையும் சிவனையும் வழிபாடு பண்ணுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் அடிக்கடி சித்தர்களுடைய ஜீவ சமாதி சந்தர்ப்பம் இருந்தால் போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றம், எதிர்பாராத முன்னேற்றம் உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம்.